ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மினி ஆக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான ரீடைன் பிளேயர் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த டீம் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. இப்போ ஐபிஎல் மினி ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றாங்க டிசம்பர் பதினாறாம் தேதி. இது பார்த்தீங்கன்னா அபுதாபியில தான் ஸ்டார்ட் பண்றாங்க. மதியானம் ஒன் பிஎம்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த ஆக்ஷன்ல மொத்தமாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு அண்டு இந்தியன் பிளேயர்ஸ்லாம் சேர்த்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு பிளேயர் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதில் முந்நூற்றம்பது பிளேயர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காங்க. இதில் இரநூத்தி நாற்பது இந்தியன் பிளேயரும் நூற்றி பத்து ஓவர்சீஸ் பிளேயரும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இதில் கேப்டு இந்தியன் பிளேயர்ஸ்ல பதினாறு பேர் இருக்காங்க. அன்கேப்டு இந்தியன் பிளேயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு பிளேயர் இருக்காங்க. கேப்டு ஓவர்சீஸ் பிளேயர்ல தொண்ணூத்தாறு பிளேயரும் பதினாலு அன்கேப்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதில் மொத்தமாக முந்நூற்றி ஐம்பது பிளேயர் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷனில் கலந்துக்க போகிறாங்க. மொத்தமே பார்த்தீங்கன்னா எல்லா டீமும் சேர்த்து எழுபத்தி ஏழு ஸ்பாட்டு தான் இருக்குது. இந்த எழுபத்தி ஏழு ஸ்பாட்டில் ஓவர்சீஸில் முப்பத்தி ஒரு ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. இதில் டூ க்ரோஸில் பார்த்தீங்கன்னா நாற்பது பிளேயர் பார்த்தீங்கன்னா இருக்காங்க, வெளிநாட்டு அண்ட் உள்நாட்டு பிளேயர்லாம் சேர்த்து. இப்போ அந்த ஆக்ஷனில் ஒரு முக்கியமான பிளேயர்ஸ்லாம் பார்த்தோம்னா செட்டு ஒன்றில் பார்த்தீங்கன்னா Devon Conway, David Miller, Cameron Green, Jake Fraser McGurk, Prithvi Shaw and Sarfaraz Khan இந்த பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செட் ஒன்ல இருக்காங்க. இப்போ செட்டு டூவில் இருக்க பிளேயரை பார்த்தோம்னா Venkatesh Iyer, Liam Livingstone, Rachin Ravindra, Deepak Hooda, Gus Atkinson, Wiaan Mulder, Wanindu Hasaranga இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ செட்டு த்ரீல Finn Allen, Jonny Bairstow, K S Bharat, Quinton de Kock, Ben Duckett, Rahmanullah Gurbaz, Jamie Smith, Matheesha Pathirana, Akash Deep, Matt Henry இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ செட்டு ஃபோரில் ரவி பிஷ்னாய், ராகுல் சகர், அகில் ஹுசேன், மகேஷ் தீக்ஷனா, Mujeeb Ur Rahman, Gerald Coetzee, Anrich Nortje, Jacob Duffy, Fazal Farooqi, Spencer Johnson, Shivam Mavi இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த பிளேயர்ஸில் சிஎஸ்கே எந்த பிளேயர் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.